நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மார்ச் ஒன்றாம் தேதி அமலுக்கு வரக்கூடிய புதிய மாற்றங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மார்ச் முதல் தேதியிலிருந்து ஜிஎஸ்டி தொடர்பான விதிகளும் மாற்றுகின்றன. அடுத்த மாதம் முதல் ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் வியாபாரம் செய்யும் நிறுவனங்கள் இ இன்வாய்ஸ் இல்லாமல் இ பில்லை உருவாக்க முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்வாய்ஸ் இல்லாமல், அதாவது அஞ்சு கோடிக்கு மேலே வருமானம் பார்க்குற எந்த வியாபாரியாக இருந்தாலும் இ சேவையில் இன்வாய்ஸ் இல்லாமல் நம்ம பில்லு வந்து உருவாக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் சிலிண்டர் விலையில் ஒவ்வொரு மாதமும் மாற்றம் ஏற்படும். அதுபோல தான் இந்த மார்ச் மாதமும் சிலிண்டர் விலை ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி மாற்றி அமைக்கப்படுகிறது. அந்த வகையில் தற்பொழுது மார்ச் மாதம் முதல் சிலிண்டர் விலையிலும் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மட்டுமல்லாது வாகனங்களுக்கான ஃபாஸ்டேகிலும் கேஒய்சியை பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும். அதாவது நாம் இது வரைக்கும் கேஒய்சி வந்துட்டு ஃபாஸ்டேகில் இணைக்கலைன்னா இணைச்சிடணும். மார்ச் ஒன்றாம் தேதி முதல் கேஒய்சி இல்லாத ஃபாஸ்டேக்கள் ரத்து செய்யப்படும். அதாவது நாம் இது வரைக்கும் கேஒய்சி இணைக்கலைனாக்கா ரத்து செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாது எஸ்பிஐ வங்கி தனது கிரெடிட் கார்டுகளின் பி பில்களில் முறையான மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் மாற்றுகின்றது. மார்ச் பதினைந்தாம் தேதியோடு புதிய வாடிக்கையாளர்களை சேர்ப்பதை நிறுத்திவிடுகிறது பேடிஎம் வங்கி. ஸோ இது போன்ற தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.